அய்யனார் துணை சீரியல் இன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம நிலாவுக்கு ராகவ் மூலமாக சூப்பர் டூப்பரான ஒரு ப்ரொஜெக்ட் கிடச்சிருக்கு. ஆகவே அதை அவங்க ப்ரெசென்ட் பண்ணணும் இல்லையா? அப்போ அவங்க எல்லாருமே வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லிவிட்டு ஒரு பூஜையும் போட்டு அவங்களோட பிளெஸ்ஸிங் எல்லாமே வாங்கிட்டு நம்ம நிலாவும் பல்லவன் எப்பயும் போலவே ஆஃபீஸ்க்கும் அதே மாதிரி அவரோட காலேஜுக்கும் புறப்படுறாங்க. நடுவழியில் ஆட்டோவை பிடிச்சி நம்ம நிலா போகும்போது ஃபோன் பேசிகிட்டே போயிட்டு ஆஃபீஸில் இறங்குறாங்க. ஆஃபீஸில் ராகவ் பற்றி அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க, ஒரு பெரிய ப்ரொஜெக்ட் நிலா, இது யாருக்குமே கிடைக்காது, உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்ன உடனேயே நிலா வந்து ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. அப்போ நல்ல ப்ரொஜெக்ட் ரொம்ப சூப்பராக கொடுக்கணும் இல்லையா? அதனால நம்ம நிலா என்ன செய்கிறாங்க, தன்னோட லேப்டாப்பை தேடுறாங்க, ராகவையும் பார்க்குறாங்க. திடீர்னு தன்னோட லேப்டாப் மிஸ் ஆகுறத அங்கே தான் தேடுறாங்க. எங்கே அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது அதை அந்த வந்த ஆட்டோலேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. அதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. அநேகமாக அதை நம்ம சோழன் தான் கொண்டு வந்து கொடுக்கணும். ஏன்னா அவர் நம்ம ஹீரோ இல்லையா? ராகவ் ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சோழன் தான் அந்த இடத்துல ஹீரோ ஆகலாம் அப்படின்றது என்னோட எதிர்பார்ப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.